ஸ்டாலின் அவர்களுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் நம்ம ஐயா கட்டுமரம் கலைஞர் அவர்கள் எதையும் சொல்லி கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது ஆனால் ஒன்னே ஒன் மட்டும் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு அது என்னன்னா நாடகம் ஆடுறது மக்களை எப்படி ஏமாத்துறது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கிறார் எஸ்ஐஆர் தமிழகத்துக்கு வருகிறது என்றால் அதை நாங்கள் தீவிரமா எதிர்க்கிறோம் என்று சொன்னால் நீங்க அனைத்து கட்சியையும் என்ன தீர்மானம் நாங்கள் வழக்கு என்று ஒரு தீர்மானம் போட்டீங்க அந்த தீர்மானத்தின்படி நீங்கள் செயல்பட்டீர்களா உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்துவிட்டு உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுவரைக்கும் நான் என் மாநிலத்தில் இருந்து இந்த எஸ்ஐஆர் கணக்கெடுப்புக்கு எந்த ஒரு அதிகாரியையும் நான் நியமிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற திராணி ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை இல்லை ஏன் இந்த வந்து திமுக அரசு எதிர்க்கலை நல்லா புரிஞ்சுங்க திமுக அரசு இந்த எஸ்ஐ எதிர்க்கவில்லை அப்புறம் எதிர்க்கிறது கேட்டீங்கன்னா திமுக கட்சி எதிர்க்குது திமுக கட்சி தான் எதுக்குது திமுக அரசு என்ன செய்து அதிகாரிகளை நியமிக்குது நியமிக்குது எஸ்ஐஆர் ஒவ்வொரு இருக்காங்க அதிகாரிகள் ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும் எவ்வளவு பெரிய நாடகம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஏன் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை நான் தமிழகத்தில் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று சொல்ல முடியலையே உங்களால யோசிச்சு பாருங்க நம்ம ஈழத்தில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருந்த போது அவங்க அப்பா ஒரு நாடகம் நடத்தினார் காலுக்கு ஒரு ஆலையும் தலைக்கு ஒரு ஆலையும் நிறுத்திக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினார் பாருங்க ஒரு நாடகம் அந்த மாதிரியான ஒரு நாடகத்தை இன்றைக்கு திமுக அரசு தமிழகத்திலே நடத்தி கொண்டு இருக்கிறது இதை அதுக்கு காரணம் சொல்றான் எஸ்ஐஆர் வந்து நல்லதா கெட்டதாங்கிறது இல்லை நீங்க உடனே கொண்டு வரீங்க மழை காலத்தில் கொண்டு வரீங்க பண்டிகை காலத்தில் இத கொண்டு வரீங்க அவசர அவசரமா கொண்டு வரீங்க ஏண்டா எஸ்ஐஆர் வேண்டமா வேணுமா வேண்டாமா இதுதான் கேள்வி இதுக்கு பதில் சொல்லு மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே எஸ்ஐஆர் வேணுமா வேண்டாமா நீ இந்த காரணங்களை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாவே எங்களுக்கு தெரியுது இந்த அடிமைகள் வந்து சொல்லுவாங்க என்ன சொல்லுவோன்னா ஒருத்தட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு அதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கும் அப்போ என்ன செய்வான்னா அந்த முதலாளிக்கு காதலை கேட்காம முணகுவான் அந்த மாதிரி இவர்கள் முனகுனான் நீங்கள் லேட்டாக எனக்கு கொண்டு வந்திருக்கணும் இந்த இப்போ மழை காலத்தில் கொண்டு வரீங்க கிட்ட கொஞ்சம் ஆள் இல்லை இப்படின்னு காரண காரியங்களை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் இப்படி சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த எஸ்ஐஆருடைய நோக்கமே வட கொண்டு கொண்டாந்து நம்ம திணிக்கிறது வட கொண்டு வந்து இங்கே குடியமர்த்துறது இதுதான் இவர்களுடைய பிரதானமான நோக்கம் அந்த நோக்கத்தை அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது இங்கே இருக்கக்கூடிய தேசிய இனங்களின் அடிப்படையில் இந்த மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்தியா இந்தியான்னு ஒன்று தனியா கிடையாது மாநிலங்கள் இல்லை என்று சொன்னால் இந்தியா இல்ல என் தமிழ் பேசுகின்ற தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து வடவர்களை நிறுத்தி திருட்டுத்தனமாக அரசியல் செய்ய நினைக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருட்டு வேலைக்கு இந்த திருட்டு திமுக கை கொடுத்து நிற்கின்றது இதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது மக்கள் மத்தியில் ஓட்டு போட்டிருக்காங்க போன தடவை பட்டியல என் பேர் இருக்கு நான் ஓட்டு போட்டு இருக்கிறேன் ஆனா திரும்ப நான் ஒரு தடவை முதல்ல இருந்து ஆரம்பிச்சு என்னுடைய பேரை அவன் கேக்குற இருந்து நான் மீண்டும் கொடுக்கணுங்கிறான் அப்ப இத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டன அது என்னடா ஆச்சு இந்த மக்கள் மத்தியில நாம் எழுப்ப வேண்டும் நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் வடவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குடியேற்றுவதை நாங்கள் ஏற்கவில்லை ஆயிரம் தொகுதியில் இருக்கிற வியாபாரிகள்ட ஓட்டு கேட்டு உள்ள கதவை திறந்தாவே உடனே என்ன தெரியுமா சொல்றான் பிஜேபி வெளியில போடான்னு அர்த்தம் பிஜேபி அப்படிங்கிறான் எந்த கடைக்குள்ளே போய் நீ சும்மா நம்ம நம்ம நாம் தமிழர் கட்சின்னு குத்திவிட்டு கொடியை பிடிச்சிட்டு எந்த கடைக்குள்ளே போனாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபிங்கிறான் இன்னைக்கு வடநாட்டில இருந்து வர்ற நாய்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து அவர்களை குடியேற்றினா நாளைக்கு அவ என்னன்னா சொல்லுவாள் தமிழர்னு சொல்லுவான்னா பிஜேபிக்கு தானே நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுவான் அதனால் நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் இதை கடுமையாக எதிர்க்கின்றது மக்களிடம் எடுத்து செல்வோம் இதை எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர் ஐயா நியாயமாறு ஆட்சியாளரே உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னா இந்த எஸ்ஐஆர கொண்டு வந்து எங்களையும் ஏயா வேலை வெட்டி இல்லாம இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்க ஏன் ஏன் நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் என்ன கேட்கிறோம் இது இந்த காலகட்டத்தில் தேவைதானா இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா எஸ்ஐஆருங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு இன்னும் நடக்கவே இல்லைங்க அப்ப இது தேவையான ஒரு விஷயம் தானே அப்படின்னா இந்த பத்து ஆண்டுகளாக எந்த ஆணியை புடுங்கி கொண்டிருந்தீர்கள் இந்த பத்து ஆண்டா என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க ஏன் செய்யல நீங்க யாரோட ஆட்சி நடந்துச்சு அப்போ இது எல்லாத்தையும் பத்து ஆண்டா செய்ய முடியாதத ஆறு கோடி மக்களுக்கு உண்டான வாக்குகளை சரி செய்து நாங்கள் கொண்டு வந்துருவோம் எப்ப இந்த ஆறு மாசத்துலதான் இந்த ஆறு தான் வந்து அறுத்து தள்ளணும் உங்களுக்கு இல்ல ஏன் இவ்வளவு நாளா என்னத்தை புடிங்கிட்டு இருந்தீங்க இத நாங்க கேட்போமா மாட்டோமா அப்போ உங்களுக்கு இங்கே ஆளுகின்ற உயரத்துக்கு தென் தமிழ் தென் இந்தியாவில் உங்களால வர முடியலை தமிழ்நாட்டுக்குள்ள உங்களால நுழைய முடியல அப்படின்னாக்க அதற்கு என்னென்னமோ தகிடத்தை தன் செஞ்சு பார்த்தீங்க கடைசியா கொண்டு வந்து எஸ்ஐஆர் வாக்காளர் வாக்காளர் பட்டியலேருந்தே எல்லாம் நீக்கிட்டா நீ ஓட்டு பட்டுதான தேர்ந்தெடுக்கணும் ஓட்டு மிஷினா மாத்தியாச்சு மிஷின்ல என்ன வேணா பண்ணிக்கலாம் ஓட்டை கொண்டு வந்துடலாம் வாக்காளர் பட்டியல இருந்து உங்களை எல்லாம் நீக்கிடலாம் வட இந்தியெல்லாம் கொண்டு வந்து இங்க வாக்காளர் மாத்திடலாம் மாத்திட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம் பத்தியா ஜெயிச்சிட்டோம் பத்தியான்னு சொல்லி வெக்கமா இல்லடா இருக்கலாம் வெக்கமா இல்ல உங்களுக்கு உண்மையாக நேர்மையாக ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு திராணி இல்லாத கட்சிகளாக இருந்து கொண்டு தமிழக மக்களை ஏன் இவ்வளவு இன்னல்படுத்துறீங்க இந்த கொண்டு வந்து கொடுக்குறா பாருங்க எஸ்ஐஆர் ஃபார்ம் அதை நல்லா படித்தவர்களாலே நிரப்பி கொடுக்க முடியாத அளவில் இருக்கு அதில் என்ன கேட்குறாங்க

இன்டர்நெட்ல போய் தேடு எஸ்ஐஆர்ல உன் பேர் இருந்துச்சா இல்லையானு தேடிக்கும் நாங்க தான் வீடியோ போட்டோமே நீங்க பாக்கலையா எப்படி நிரப்பணும்னு நாங்க வீடியோ போட்டோமே நீங்க பாக்கலையா என்ன வீடியோ பாக்குறதுக்கு ஸ்மார்ட் போன் வேணும் இன்டர்நெட் வேணும் இதுவே இல்லாத இடத்துல ஆறு கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல நாங்க எல்லாத்தையும் நிரப்பி ஆறே மாசத்துல அறுத்து தள்ளிட்டு தேர்தல் வச்சிருவோம் எப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டம் பாருங்க இதை மற்ற கட்சியினர் எதிர்ப்பதற்கும் நாம் தமிழ் கட்சியினர் எதிர்ப்பதற்கும் அடிப்படை வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும் மற்ற எல்லாம் என்ன சொல்றாங்க நீங்க எஸ்ஏஆர் பண்றதெல்லாம் சரிதாங்க அது வந்துட்டு நீங்க கொண்டு வாங்க கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்துருங்க இல்ல காலம் தாழ்த்து கொண்டு வாங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு கொண்டு நான் தேர்தல் முடிஞ்சு கொண்டு வந்தாலும் பீகாரியை திணிக்கிறதுக்கு தானடா கொண்டு வரீங்க எங்க கேள்வி அதுதானே நீ வட இந்திய வாக்காளர்களுக்கு இங்க வாக்க கொண்டு வந்து குமிக்கிறதுக்காக தானே இதை பண்ற அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நாம் தமிழ் கட்சி இங்கே வலுவான ஆர்ப்பாட்டங்களை எடுத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது என் நிலம் பறி போய்விட்டால் நாளை இந்த இடத்தில் ஆட்சி அதிகாரத்தை நிறுவுகின்ற இடத்தில் ஒரு வட இந்தியன் வந்து உட்கார்ந்துருவான நாங்க எங்க போய் நிற்போம் அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாம் தமிழ் கட்சி தன் வலுவான குரலை இங்கே எழுப்பி கொண்டு இருக்கிறது மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் இந்த எஸ்ஐஆரை இங்க வரவிட மாட்டோம் நீ கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு என்னெல்லாம் திட்டங்களை போட்டு கொண்டு வர்ற அதுல என்னெல்லாம் தகுடு திட்டம் பண்றேங்கிறத ஒன்னு ஒன்னா அம்பலப்படுத்தி கொண்டே இருப்போம் மக்கள் மத்தியில் இதை எடுத்து கொண்டு செல்வதை எங்கள் தலையாய கடமையாக செய்வோம் இதை முறியடித்து காட்டுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்